தேவி கிராமத்தை காக்க புறப்பட்டாங்க. மனுஷங்க யாரும் பார்க்கப்படாது. கப்பு சிப்புன்னு படுத்துக்கடா.
சரிங்க தாத்தா. தாத்தா, இந்த நடு ஜாமத்துல ஆத்தா எங்க போறாங்க?
கிராம எல்லைய நோக்கிடா.
அங்க எதுக்கு போறாங்க?
இந்த கிராமத்துக்குள்ள எந்த பூத பிரேத பிசாசுங்க மக்களை அண்ட விடாம காப்பாத்துறதுக்குடா.
அப்படியா?
அது மட்டும் இல்லடா, இந்த கிராமத்துல இருக்கிற எல்லா உயிர்களுக்கும் எந்த ஆபத்து வராம அந்த தாய் காமாட்சி ராவா பகலா காப்பாத்திக்கிட்டு இருக்காடா.
உண்மையிலேயே தெய்வம்னா இந்த காமாட்சி தாய் தான் தாத்தா.
ஆமாடா,
ஏன் தாத்தா, இந்த அம்மன் கோயில் பூர்வீகம் என்ன தாத்தா? எதுக்கு இந்த தாய் நம்ம கிராமத்துக்கு வந்து அருள் புரியுறாங்க?
அது ஒரு பெரிய கதைடா, சொல்ற கேளு.
ஆஹா, பார்த்தீர்களா சுவாமி, இந்த இடம் எவ்வளவு அழகாக இருக்கிறது. பார்க்க பார்க்க மனதிற்கு சந்தோஷமாக இருக்கிறது. இங்கே இறங்கி இந்த அற்புதமான காட்சிகளை மனம் குளிர பார்த்துவிட்டு போகலாமா சுவாமி?
ஆகட்டும் தேவி. ஆஹா ஆஹா ஆஹா, அற்புதமான தெய்வீக காட்சி.
பாருங்கள் சுவாமி, நம் கைலாய மலையிலே கூட காண முடியாத எத்தனையோ அற்புத காட்சிகள் இந்த வெள்ளி மலையிலே கொஞ்சி விளையாடி கண்ணை கவருகிறது. ஆஹா சுவாமி, அந்த வேத மலை மேலே என் சகோதரர் உக்ர நரசிம்மன் கொலுவிட்டிருந்து அருள்கின்ற கோயில் கலகலவென இன்ப தெம்மாங்கு பாடிக்கொண்டு குதித்து ஓடும் அழகான நதியிலிருந்து வரும் குளிர்ந்த தென்றல் என்னை பரவசமடை செய்கிறது பிரபு. ஆஹா, எவ்வளவு இன்பமயமான இடம்! எண்ணத்தையே கொள்ளை கொள்கிறது பிரபு.
உண்மைதான் தேவி. பசுமையான இந்த இடங்களையெல்லாம் பார்க்கும் பொழுது என் உள்ளம் ஆனந்த கூத்தாடுகிறது. மனம் குளிர நாம் இருவரும் ஆடி பாடலாம்.
தங்கள் சித்தம் என் பாக்கியம் சுவாமி.
வா தேவி.
ஆஹா ஆஹா, என் தவம் பலித்தது. ஆனந்த கடலிலே உல்லாசமாக மிதக்கும் ஆதி பகவன் திவ்ய தரிசன பாக்கியம் கிடைத்தது. என் ஜென்மம் பூர்த்தி அடைந்தது. நான் பாக்கியவான், நான் பாக்கியவான்.
சிவானந்தா, மாமுனிவனான நீ சமய சந்தர்ப்பம் விளங்காமல் மதி மயங்கி எங்கள் ஆனந்தத்திற்கு இடையூறு செய்கிறாயா? எங்கள் தனிமையை களங்கப்படுத்துகிறாயா?
ஓம்காரத்தின் உறைவிடமே, பஞ்சபூதங்களிலும் ஈரேழு உலகங்களிலும் ஆட்சி புரிகின்ற சர்வ வல்லமை படைத்த தாயே சிவகாமி, நீ இன்றி நான் இல்லை. உன் அருள் இல்லாமல் ஒன்றுமில்லை. சிவபெருமான் சங்கரனோடு ஒன்றாக இணைந்து அர்த்த நாரீஸ்வரராக காட்சி அளிப்பவளே ஆதிசக்தி, நீ இல்லாத ஏகாந்த இடம் எங்கே இருக்கிறது தாயே?
உன் புகழ்ச்சியால் என் மனதை மாற்ற முடியாது சிவானந்தா. பக்தி பரவசத்தில் மதிமயங்கி பகுத்தறிவை இழந்து எங்கள் தனிமையை கலைத்த நீ இந்த மலை மீது ஒரு கருங்கல்லாக மாறிப்போ.
தாயே, அறியாமல் அடியேன் செய்த குற்றத்திற்கு இவ்வளவு பெரிய கொடுமையான சாபத்தை விதிக்கிறாயே தாயே. நீ உலக அன்னை, அனைவரையும் அன்புடன் காக்கும் நீ உன் குழந்தையாகிய என்னை இவ்வளவு கடுமையாக தண்டிப்பது தர்மமாகுமா தாயே? என் தவறை மன்னித்து உன் சாபத்தை உடனே நீக்கிவிடு தாயே.
அது நடக்காது. தெரிந்து செய்தாலும் தெரியாமல் செய்தாலும் குற்றம் குற்றம்தான். சாபத்திலிருந்து நீ தப்ப முடியாது.
தாட்சாயினி, உன் கோரிக்கைகளை தீர்த்துக் கொள்வதற்காக பரமசிவனோடு இப்போ உலகத்திற்கு வந்தாய். என் காரணமாக உன் கோரிக்கை தீரவில்லை என்ற கோபத்தால் என்னை சபிக்கிறாயா தாயே? சபிக்கின்ற சக்தி உனக்கு மட்டுமல்ல தாயே, எனக்கும் கூட உண்டு. நான் கருங்கல்லானால் நீ அந்த கருங்கல்லை பீடமாக வைத்துக் கொண்டு மக்களின் கோரிக்கைகளை தீர்த்து வைக்கின்ற காமாட்சியாக என் தலைமீதே நிரந்தரமாக நின்று அருள வேண்டும், பக்த கோடிகளை காப்பாற்ற வேண்டும், அருள் புரிய வேண்டும். நீ பூலோகத்திற்கு வர வேண்டும். அப்படியே ஆகட்டும்.
சுவாமி, ஏன் இந்த விபரீதம்?
இல்லை தேவி, உலக மக்களின் நன்மைக்காக.
அதற்காக சிவானந்த மகரிஷியின் மறுசாபத்தை உண்மையாக்குகிறீர்களா? காசியிலே விசாலாட்சியாய், காஞ்சியிலே காமாட்சியாய், மதுரையிலே மீனாட்சியாய், ஸ்ரீசைலத்தில் பிரம்மராம்பாவாய், இந்திரகிரி மலைமேல் கனக துர்காவாய், மகிஷபுரியிலே சாமுண்டீஸ்வரியாய், சஹ்யாத்ரி மேல் மூகாம்பிகையாய் விளங்குவது கூட உலக மக்களின் நன்மைக்காகத்தானே சுவாமி.
அது மாதிரி இந்த வெள்ளிமலையிலும் கூட எழுந்தருளி பக்தர்களை காப்பாற்று தேவி.
நடக்குமா சுவாமி?
நடக்கும் தேவி.
சிவானந்தா, நம் இருவரின் சாபம் விதியின் நிர்ணயம். என் நாதன் விரும்பி அருளியபடி மிக விரைவிலேயே உன்னை பீடமாக ஏற்றுக்கொண்டு இந்த வெள்ளிமலை மேல் காமாட்சியாக காட்சியளிக்கிறேன்.
பாக்கியம் பெற்றேன் தாயே, பாக்கியம் பெற்றேன். காமாட்சி காக்கும் காமாட்சி அம்மா. ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய.
ஆதிபராசக்தி அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி நமோ நமக, நமோ நமக.
மகரிஷிகளே, தங்கள் வருகைக்கு காரணம்?
ஜெகன்மாதா, பூலோகத்தில் சத்தியம் அஸ்தமித்து விட்டது. தர்மம் தரிகட்ட பாதையில் செல்கிறது தாயே.
பூத பிரேத துஷ்ட தேவதைகள் அட்டகாசமாக மானிட உலகத்தை துன்புறுத்துகின்றன.
சாபத்துக்குள்ளாகிய சிவானந்த மகர்ஷிக்கு தாங்கள் கொடுத்த வாக்கை நிறைவேற்றி மக்களை காப்பாற்று தாயே.
அந்த தருணம் நெருங்கிவிட்டது. விரைவில் என்னுள்ளே இருக்கின்ற சக்தி பூலோகத்திற்கு சென்று சிவானந்த மகரிஷியின் கருங்கலை பாதமாக பெற்றுக்கொண்டு காமாட்சி அம்மனாக புனித பினாகினி நதிக்கரையில் உள்ள வெள்ளி மலை மேல் எழுந்தருளி உலகத்தின் துன்பத்தை துடைத்து பூத பிரேத பிசாசுகளிடமிருந்து மக்களுக்கு விடுதலை தருகிறேன். மக்களின் கஷ்டங்களை நீக்குகிறேன்.
மகாபாகியம்.
தேவி, ஒரு நாள் மகா உத்தமியாகிய சீதா தேவி பூஜை செய்த உன் விக்கிரகம் இப்பொழுது பினாகி நதியின் உள்ளே இருக்கிறது. நீ போய் அதில் இணைந்து சிவானந்த மகரிஷிக்கு கருணை புரி. தக்க சமயம் வரும்போது நான் பரிவாரங்களோடு வந்து உன்னை சந்திக்கிறேன். அதுக்கு அப்புறம் சில வருஷங்கள் கழிச்சு ஸ்ரீ ஆதிசங்கரர் தோன்றினார். பாத யாத்திரையா ஊர் ஊரா போய் பக்தி மார்க்கத்தை பரப்பிக்கிட்டு வந்தார். ஒரு தடவை தன் சிஷ்யர்களோட பினாகினி நதிக்கரைக்கு வந்து குளிச்சார். அப்போ
இது என்ன ஆச்சரியம்! இந்த சக்தி விக்கிரகம் நீர்ல எப்படி வந்துச்சு? என் கைக்கு எப்படி கிடைச்சது?
சுவாமி, இந்த சக்தி விக்கிரகம்.
ஆஹா, ஸ்ரீ காமாட்சி ஜெகன்மாதா ஸ்ரீ காமாட்சி தேவி விக்கிரகம் இந்த நதிக்கரையில் ஓரிடத்தில் விளங்கி பக்த கோடிகள் செய்யும் பூஜைகளை ஏற்று இந்த தாய் அருள் புரிய போகிறாள்.
ஜெகன்மாதா காமாட்சி, ஜெகன்மாதா காமாட்சி, ஜெகன்மாதா காமாட்சி.
வந்துவிட்டாயா தாயே காமாட்சி?
Kakkum Kamatchi, Kakkum Kamatchi, Kakkum Kamatchi,
ஆ
Kakkum Kamatchi, Kakkum Kamatchi,
தாயே,
Kakkum Kamatchi, Kakkum Kamatchi.
அன்பர்களே, இது என்ன திடீரென்று விக்கிரகம் தூக்க முடியாமல் கனமாகிவிட்டதே. தாயே, என்ன சோதனை? அம்மா,
தாயே காமாட்சி,
அம்மா காமாட்சி.
என் மீது கருணை புரிந்தாயே தாயே.
தெரிந்ததே தெரிந்ததே ஒளியான சக்தி, தெரிந்ததே தெரிந்ததே ஓங்கார சக்தி. கண்டேனே கண்டேனே உன்னாட்டலம்மா, காமாட்சி கண்டேனே அருளான காட்சி. நாயகியே தேவி சாமுண்டீஸ்வரி, முருகனின் அன்னையே சிவகாமியே, நீயே உலகினில் அன்பு வடிவமாய் அவதரித்தாயே காமாட்சி தாயே, காமாட்சி தாயே.
ஒரு நாள் ஜனங்க எல்லாருடைய ஒத்துழைப்போட ஸ்ரீ ஆதி சங்கராச்சாரியார் அவங்க அம்மா காமாட்சி தேவிய இங்க பிரதிஷ்டை செஞ்சார். காக்கும் காமாட்சி தேவிக்கு ஒரு அழகான அற்புதமான ஒரு கோயிலையும் ஏற்படுத்தினார்.